அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅநு கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு கே. கே. பிள்ளை அவர்கள் எழுதிய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் என்ற நூலில் அவர் கூறுகின்ற கருத்துக்கள், அதாவது சேரர்கள் சோழர்கள் பற்றி கூறுகின்ற கருத்துக்களை முழுமையாக காண இருக்கின்றோம்ப்பா. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கே. கே. பிள்ளை அவர்கள் தம்முடைய நூலின் மூலமாக சேரர்கள் பற்றி கூறுகின்ற கருத்துக்கள். சங்க இலக்கியத்தில் 300க்கும் மேற்பட்ட மன்னர்களின் பெயர்கள் இடம்பெறுகின்றன. பாரத போரில் பங்கு கொண்டவர் என்று மன்னர்கள் மூவரின் பெயர்கள் காணப்படுகின்றன. முதலாவதாக உதியன் சேரல் என்கின்ற சேர மன்னன் பற்றி, அவன் பாரத போரில் கௌரவர் மற்றும் பாண்டவ சேனைகளுக்கு பெருஞ்சோறு வழங்கினான் என்று புறநானூறு மற்றும் அகநானூறு மற்றும் சிலம்பு ஆகிய 3 நூல்கள் குறிப்பதாக சான்றுகள் தருவதாக கே. கே. பிள்ளை அவர்கள் தெரிவிக்கின்றார். கிடைக்காமல் போன பதிற்று பத்தின் முதல் 10, அதாவது பதிற்று பத்து மொத்தம் 10 நூல்கள், அதில் முதலாவது 10ம் இறுதி 10 நமக்கு கிடைக்கவில்லை. 2 முதல் 8 வரை நமக்கு கிடைக்கின்றன. அதில் இந்த முதலாவது 10 இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பாட்டுடை தலைவன் இவனாக இருக்கலாம், அதாவது உதியன் சேரலாதன் என்னும் சேர மன்னனாக இருக்கலாம் என்று கருதுவதற்கான இடம் இருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். சரிங்களா? அதனை அவர் உறுதிப்படுத்தி கூறவில்லை, கருதுவதற்கான இடம் இருக்கின்றது என்று மட்டும் அவர் தெரிவிக்கின்றார். அடுத்து இரண்டாம் பத்து பார்த்தோமானால், இந்த உதியன் சேரலாதனுடைய மகன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அவன் என்ன செய்தான்? வட இந்தியாவில் இமயமலை வரையிலும் படையெடுத்து சென்று ஆரிய மன்னரை வணங்க வைத்தான். குமட்டூர் கண்ணனார் பாடிய பாடல் வந்து இவரை பற்றி, அதாவது இரண்டாம் பத்தில் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பற்றி குமட்டூர் கண்ணனார் அந்த பதிற்று பத்துல இரண்டாம் பத்தினை பாடியிருக்கின்றார். சரிங்களா? இந்த இமயவரம்பனின் இரண்டாவது மனைவியின் பால் பிறந்தவன் சேரன் செங்குட்டுவன். சேர மன்னர்களுள் சீரும் சிறப்பும் மிக்கவன் இவன். சோழன் கரிகாலன் மறைவுக்கு பின்னர் அவனுடைய மகன் செங்குட்டுவன். அவன் என்ன செய்யறான் அப்படின்னா ஒரு உதவி செய்யறான். இப்ப நம்ம சேரன் செங்குட்டுவன் பார்த்தோம் இல்லையா, அவன் யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா கரிகாலனுடைய மகன். ஓகேங்களா? கிள்ளி வளவன் வந்து ஒரு பக்கம், இன்னும் இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கிள்ளி வளவன் அரசு கட்டில் ஏறாதவாறு சோழ இளவரசர்கள் 7 பேர், அந்த 7 பேர் என்ன செய்யறாங்க, அவனை ஏறாதபடிக்கு தடுக்கிறாங்க. அப்ப நம்முடைய சேரன் செங்குட்டுவன் என்ன செய்கின்றார், அந்த கிள்ளி வளவனுக்கு போர்த்துணை நல்கி அவனுக்கு முடிசூட்டு வைக்கின்றார். சரிங்களா? சேரர்களில் சிறந்து விளங்கிய மற்றொருவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். இவனுடைய மிகவும் சிறப்பானது எது அப்படின்னா சதக்கண்ணர்களை முறியடித்தது.
சரிங்களா? அடுத்து செல்வக்கடுங்கோ வாழியாதன் என்னும் சேர மன்னன். பாத்தீங்கன்னா 7ஆம் பத்து கபிலர் பாடியிருக்கின்றார். தகடூர் என்ற இடத்தில் நிகழ்ந்த பெரிய போரில் சோழ பாண்டியரை முறியடித்தவன் இவன். தமிழ் புலவர்களை பாராட்டி பிறந்தவன் இவன். இவனுடைய போர் திறனை வியந்து தகடூர் யாத்திரை என்கின்ற நூலானது இயற்றப்பெற்றது. அந்த நூல் இப்பொழுது மறைந்து விட்டது. சரிங்களா? அடுத்ததாக சோழர் பற்றிய குறிப்புகளை தருகின்றார் கே. கே. பிள்ளை அவர்கள். சரிங்களா? அதுல முதலாவதாக சங்க இலக்கியங்களுள் புறநானூற்றில் பல சோழ மன்னர்களை பற்றிய செய்திகள் பொதிந்து கிடக்கின்றன. இந்த மன்னர்கள்ல சிறந்து விளங்குபவன் சோழன் கரிகால் பெருவளத்தான். அதாவது இவன் மீது பொருநர் ஆற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலை ஆகிய 2 நூல்கள் பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பெற்றன. இந்த சோழன் கரிகாலனுடைய தந்தை சோழன் உருவ பக்ரேர் இளஞ்சேர் சென்னி. சரிங்களா? இந்த கரிகாலனுடைய அம்மான் யார் அப்படின்னா இருப்பிடர் தலையார் என்பவர். இரும்பிடர் தலையார் என்றும் கூறுவார்கள், இருப்பிடர் தலையார் என்றும் கூறுவார்கள். சரி, இப்ப கரிகால் சோழனை பற்றிய குறிப்புகள் தருகின்றார். இளமையில் தீயில் சிக்கி உயிர் பிழைத்தான். இளைய வயதா இருக்கும்போது முதியோர் 2 பேர் வராங்க. வந்து இவங்கிட்ட வழக்கு கொடுக்குறாங்க. இவன் வந்து இளையவன், அதாவது சிறிய வயதனாக இருக்கான், இவன் என்ன தீர்ப்பு தரப்போறான் அப்படின்னு சொல்லி அவனை இகழ்கின்றார்கள். அப்பொழுது கரிகால் சோழன் என்ன செய்கின்றான், என்னடா நம்மளை இப்படி சொல்லிவிட்டார்களே என்று மனம் உடைந்து இல்லை, இதனை எப்படியாவது நாம் மாற்றி செய்தல் வேண்டும், இதற்கு தீர்ப்பு தர வேண்டும், சரியான முடிவினை தருதல் வேண்டும் அந்த முதியவர்கள் இருவருக்கும் அப்படின்னு சொல்லி உள்ள போய் என்ன செய்கின்றான், முதியன் போல உருமாறி வந்து அந்த வழக்கினை அவன் தீர்த்து வைக்கின்றான். இப்படியாக ஒரு செயல் நடைபெற்றதாக கூறப்பெறுகின்றது. சரிங்களா? அடுத்து கருவூரில் தங்கி இருந்த பொழுது, அதாவது கரிகால் பெருவளத்தான் கருவூரில் தங்கி இருந்த பொழுது கழுமலத்திலிருந்து யானை ஒன்று வந்து இவனை தன் முதுகின் மேல் ஏற்றி கொண்டு வந்து அரியணன் மேல் அமர்த்திற்று என்று கூறுவதாகவும் இவர் தருகின்றார். சரிங்களா? கே. கே. பிள்ளை அவர்கள் தருகின்றார். அதே மாதிரி தஞ்சாவூருக்கு 23 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெண்ணி என்கின்ற இடத்தில் என்ன செய்கின்றார், சேரன் பெருஞ்சேரலாதன் மற்றும் பாண்டியன் ஒருவன், அது தவிர 11 வேளிர் ஆகியோரை எல்லாம் அவன் ஒருங்கே தோல்வியுற செய்தான். எந்த இடம்னா வெண்ணி என்கின்ற இடத்தில் நடக்கின்ற போரில். சரிங்களா? இதுவும் மிக முக்கியமான தகவல் இப்ப. சரிங்களா? அடுத்ததாக இமயம் வரையில் படையெடுத்து சென்று தன்னை எதிர்த்து நின்ற மன்னர் அனைவரையும் வணக்கின என்ன அர்த்தம், வணங்க செய்து இமயத்தில் புலி லட்சினையை பொறித்து வந்தவன் இவன். சரிங்களா? தன் தோள் வலிமையால் தமிழகம் முழுவதையும் தன் ஆட்சியின் கீழ் உணர்ந்து வந்தவன். சரிங்களா? இவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இலங்கையின் மேல் இவன் படையெடுத்து செல்கின்றான்.
ஆனா இந்த இலங்கையினுடைய வரலாற்றை கூறுகின்ற நூல் ஒன்று இருக்கின்றது, மகாவம்சம்ன்ற நூல். இவன் இலங்கையின் மேல் படையெடுத்து சென்ற அந்த செய்தியை இந்த நூலானது கூறவில்லை. ஆனால் இலங்கையினுடைய பிற்காலத்திய வரலாற்று நூல்கள் இந்த மகாவம்சம், அதாவது மகாவம்சம் கூறாத இந்த தகவலை, அதாவது இலங்கையின் மேல் இவன் படையெடுத்த செய்தியை அவை கூறுகின்றன. சரிங்களா? சரி, இந்த போர் எடுத்தான் இல்லையா, வெற்றி பெற்று அதில் சிங்களவர்கள் 12,000 பேரை அவன் கூட்டி வந்து என்ன செய்கின்றான், காவிரி பூம்பட்டினத்தில் கோட்டை கட்டுவதற்கு அவர்களை பணி கொண்டான். அதே சமயம் இந்த மன்னன் தன் குடிமக்களுக்கு பல நன்மைகள் செய்தான். நிறைய கூறி வருகின்றார் கே. கே. பிள்ளை அவர்கள். அதில் முதலாவதாக காவிரி ஆற்றின் மேல் கட்டிய அணை, அதைத்தான் வந்து கல்லணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? திருவரங்கத்திற்கு மேற்கே பெரிய அணையை கட்டினான். இன்னொரு அணை, அது இப்பொழுது வெண்ணாறு என்று வழங்கப்பெறுகின்றது. இந்த ஆறு தான் தஞ்சை மாவட்டத்திற்கு செழுமையை வழங்குகிறது. சரிங்களா? இந்த உழவு தொழிலை வளர்ப்பதற்கு பழங்கால தமிழக மன்னர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தனர் என்று பட்டினப்பாலை தெரிவிக்கிறது. இதுவும் முக்கியமான கருத்துங்கப்பா, பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து உள்நாட்டு அயல்நாட்டு வாணிகங்கள் செழிப்புடன் நடைபெற்று வந்தன. இசையும் கூத்தும் வளர்ந்தன. சமண பள்ளிகள் பலவும் பௌத்த பள்ளிகள் பலவும் பூசல்கள் ஏதுமின்றி பூம்புகாரில் நடைபெற்று வந்ததாக பட்டினப்பாலை தெரிவிக்கின்றது. சேட்சென்னி என்கின்ற நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் அரசுரிமை போர் ஏற்படுகின்றது. யார் ஆட்சிக்கு வர்றது அப்படின்னு சொல்லி இந்த ஆவூர் கோட்டைன்னு ஒரு கோட்டை, இந்த ஆவூர் கோட்டைக்கு உள்ள இருந்து நெடுங்கிள்ளி போரிடுறான். அதுக்கு வெளியே இருந்து நலங்கிள்ளி அவனுடைய தம்பி மாவளத்தான் அந்த கோட்டையை முற்றுகையிட்டு அவன் போரிடுகிறான். ரொம்ப வருஷமாச்சு, ஆனா இதுக்கு ஒரு முடிவே வரல. இவங்களும் கோட்டைக்குள்ள இருக்காங்க, அவங்களும் கோட்டைக்கு வெளியே இருக்காங்க. இந்த போரானது நீடித்தது. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, குழந்தைங்கள்லாம் பாலின்றி பசியால் அழுதன, வீறிட்டு அழுதன. பெண்கள் வந்து மலர்கள் இன்றி அவர்களும் தவிர்த்தனர். இப்ப என்ன, இந்த நிலைமை வந்து ஒரு நாட்டுல ஏற்படக்கூடாது. அதே சமயம் மக்கள் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணீர் இன்றி மிகவும் அல்லல் உற்றனர். இவற்றையெல்லாம் பார்த்த கோவூர் கிழார் என்கின்ற புலவர் என்ன செய்கின்றார், நெடுங்கிள்ளியை அழைத்து, தோற்றாலும் தோல்வி என்னவோ சோழர் குலத்துக்குத்தானே, என்னப்பா இந்த மாதிரி அவனும் கோட்டையை விட்டு வெளியே வரமாட்டேன்றான், நீயும் கோட்டைக்குள்ள போய் போர் நடத்த மாட்டேன்றாய், இந்த மாதிரி போர் நீடிப்பதனால இந்த மாதிரியான மக்கள் வந்து அல்லல் படுகிறார்கள், அதனால ஏன் இப்படி சண்டையை போடணும், சண்டையை கைவிட்டு விடுங்கள். நிச்சயம் பார்த்தீங்கன்னா போர் என்றால் இரண்டு பேருக்குமே வெற்றி கிடைக்காது, இரண்டு பேருக்குமே தோல்வி கிடைக்காது. ஒருவர் வெற்றி பெறுதல் வேண்டும், ஒருவர் தோல்வி பெறுதல் வேண்டும். இதுதான் போரினுடைய இயற்கையான நியதி, இதுதான். அப்படியே ஒருவர் தோற்றாலும் அது யாருக்கு சிறுமை? உங்களுடைய சோழர் குலத்துக்குத்தானே அது இழிவு.
எனவே போரை கைவிடுங்கள் என்று கோவூர் கிழார் அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். அதன்படி அவர்கள் போரை கைவிடுவதாக சான்றுகள் கிடைக்கின்றன. சரிங்களா? அதே சமயம் இன்னொரு தடவை பார்த்தீங்கன்னா, இந்த நலங்கிள்ளி என்ன செய்கின்றான், இளந்தத்தன் என்னும் புலவரை பகை ஒற்றன் என்று தவறாக கருதி அவரை கொல்வதற்காக முனைகின்றான். அப்பொழுதும் கோவூர் கிழார் அவர்கள் உண்மையை கூறி, அப்பா அவர் வந்து பகை ஒற்றன் கிடையாது, புலவர் அப்படின்னு சொல்லி அவனுக்கு உண்மையினை எடுத்து கூறி அந்த புலவரை அவர் காப்பாற்றுகின்றார். இந்த செய்தி புறநானூற்று பாடல் 47 இருப்பதாக கே. கே. பிள்ளை அவர்கள் தம்முடைய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் நூலில் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். சரிங்களா? அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, சோழவேந்தர்களில் சிறந்து விளங்குபவன் சோழன் கோச்செங்கண்ணான். இவன் திருப்போர் என்கின்ற இடத்தில் சேரன் கணைக்கால் இரும்பொறையை வென்று புறங்காட்ட செய்தான். அந்த மன்னனை என்ன செய்கின்றான், கொண்டு வந்து சிறையில் விடுகின்றான். பார்த்தீங்கன்னாக்க இந்த சேர மன்னனுக்கு நீர் வேட்கை ஏற்படுகின்றது. அதனால் காவலனிடம் தண்ணீர் கேட்கின்றான். அவன் என்ன செய்கின்றான், காலம் தாழ்த்தி தண்ணீர் கொண்டு வந்து தருகின்றான். அந்த தண்ணீரை வேறு ஏற்க மறுக்கின்றான். யாரு? இந்த சேரன் கணைக்கால் இரும்பொறை. அப்போ அவன் பாடுகின்ற பாடல், மன்னர்கள் குலத்துல வந்து ஆண் குழந்தை ஒன்று வந்து அது இறந்தே பிறந்தாலும் சரி, அதாவது ஊனமுற்ற குழந்தையாக பிறந்தாலும் சரி, அந்த குழந்தையினை மன்னர் குலத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஊந்தடி பிறப்பினும் அப்படிங்கிற அந்த பாடல் ஒன்றை இயற்றி தன்னுடைய மானம் உடைமையை அவன் நிரூபிக்கின்றான். சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப அவன் சிறையில் இருக்கின்றான். அவனது நண்பர் புலவர் பொய்கையார் அவர்கள், அவர் என்ன செய்கின்றார், இந்த சோழ மன்னனிடம் வந்து களவழி 40 என்கின்ற நூலை எழுதுகின்றார். அது தொடர்பான பாடலை அவர் இயற்றி அந்த மன்னனை மகிழ்விக்கின்றார். அதன் மூலமாக சேர மன்னனை மீட்டெடுக்கின்றார். சரிங்களா? ஆனா இந்த களவழி 40ல பாத்தீங்கன்னா இந்த போர் வந்து கழுமலத்தில் நடந்ததாக அந்த நூல் தெரிவிக்கின்றது. ஏன்னா நம்ம இந்த இதுல பார்க்கும்போது திருப்போர் என்கின்ற இடத்தில் நடைபெற்றதாக நம்ம பார்த்தோம். ஆனா அந்த புலவர் பாடியிருப்பது கழுமலம் என்கின்ற இடத்தில் நடைபெற்ற போராக அவர் தம்முடைய பாடலில் குறிக்கின்றார். சரிங்களா? இந்த இரண்டு குறிப்புகளையுமே வந்து கே. கே. பிள்ளை அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அதே சமயம் இந்த களவழி 40 என்னும் நூலானது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக தொகுக்கப்பெற்றுள்ளது. சரிங்களா? அடுத்து சோழன் செங்கண்ணான் சிறந்த சிவத்தொண்டன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வைணவ கோவில்களும் அவன் எடுப்பித்தான். என் தோள் ஈசருக்கு எழில்மாடம் எழுபது செய்து உலகம் அப்படின்னு சொல்லி திருமங்கை ஆழ்வார் வந்து பாடுவதாக 4000 திவ்ய பிரபந்தத்துல இருக்கு ஒரு பாடல். அப்ப பாருங்களேன், அப்ப என்னுடைய ஈசனுக்கு அவர் செய்தார் அப்படின்னு வைணவ கோவில் எழுப்பினாலும் ஈசன் தொண்டாயினும் அவன் இந்த மாதிரி செய்தான் என்று இந்த நூல் சுட்டி காட்டுகின்றது.
அதே சமயம் மிக முக்கியமான குறிப்பு இந்த செங்கணான் பற்றிய குறிப்பு. சுந்தரர் பாடியது திருத்தொண்ட தொகை. அவர் வந்து இந்த 63 நாயன்மார்களை பற்றி பாடியிருக்கின்ற நூல் தான் இந்த திருத்தொண்ட தொகை. அந்த திருத்தொண்ட தொகையில் அந்த சோழ செங்கண்ணானையும் நாயன்மார் வரிசையில் அவர் சேர்க்கின்றார். இவ்வாறு சேர்க்கப்பட்டிருப்பது அவனது பெருமையை எடுத்து காட்டுகின்றது என்று நம்முடைய கே. கே. பிள்ளை அவர்கள் தம்முடைய thamizhaga varalarum மக்களும் panpadum என்கின்ற நூலின் வழியாக நமக்கு உணர்த்துகின்றார். சரிங்களாப்பா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.